காலமாக முயற்சி செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தால் அண்ணன் சொன்னார், ஒரு எம்எல்ஏ அண்ணன், அந்த எம்எல்ஏ இன்றும் இருக்கின்றார். எங்கு இருக்கின்றார் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சொன்ன வார்த்தைகளை அவர்கள் எக்ஸிக்யூட் செய்வதற்காக உடனிருந்து திட்டம் செயல்படுத்தக்கூடிய திட்ட இயக்குநராக இந்த நிகழ்ச்சியிலே இருந்திருக்கின்றார். அதை நான் பின்பு நான் சொல்ல வருகின்றேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே 17 ஆண்டு காலமாக அண்ணன் கருத்தியலை சாய்க்க முடியாதவர்கள் இந்த 11 மாதத்துக்கு முன்பு அண்ணன் நிகழ்வு, இந்த மரணம் ஏற்பட்ட பிறகு அண்ணன் நிகழ்வின் பொழுதே அண்ணியார் அழைத்தார்கள். ஒரு நாள் சந்தோஷ் என்ற ஒரு இளைஞர், நான் அண்ணியாரிடம் சென்று சிபிஐக்கு வழக்கை மாற்ற வேண்டும் அல்லது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் செய்ய வேண்டும், இரண்டு குற்றவாளிகள் வழக்கிலே அங்கு ஜாமீன் மனு போட்டிருக்கின்றார்கள், நீங்கள் கையொப்பம் இடுங்கள், காலை நான் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய வேண்டும், அவர்களை வெளிவராமல் நான் மனு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது, நான் எந்த விதமான பேப்பரிலும் நான் கையெழுத்து போட மாட்டேன், அண்ணனுக்காக நான் எந்த கையெழுத்தும் போட விரும்பவில்லை என்று சொன்ன ஒரே ஒரு மனைவி உலகத்திலேயே அண்ணியாரை நான் பார்க்கும்போது அன்று முழுக்க இரவு முழுக்க வேதனை, அழுகை, அங்கிருந்தே ஓடுகின்றேன். அங்கே அண்ணன் கீனோஸ் அண்ணனை பார்க்கின்றேன். புகார் கொடுத்த இன்னொரு அண்ணனை சந்திக்க அங்கு சென்ற பொழுது அவர் கையெழுத்து போட தயாராக இருந்தும் ஏதோ தொலைபேசியிலே ஏதோ ஒரு போன் வந்த பிறகு அவரும் கையெழுத்து போட மறுத்துவிட்டார். மறுநாள் நான் இங்கு இருக்கின்ற சுரேஷ் என்கின்ற ஒரு மாவட்ட செயலாளர், கட்சியுடைய பாயான் சுரேஷ் என்ற நபரிடம் கையெழுத்து வாங்கி கொண்டு 50 வழக்கறிஞர்களை கூட்டி பிரின்சிபல் செஷன் ஜட்ஜ் கோர்ட்டிலே சென்று அந்த வழக்கை எதிரிகள் வெயிலிலே வெளியே வராத முடி தள்ளுபடி செய்துவிட்டு வெளியே வந்தேன். அதன் பிறகுதான் தெரிய வந்தது, நம்முடைய சகோதரர் திரு ஜெய்சங்கரும் என்னுடன் இந்த நிகழ்விலே முழுக்க உடன் இருந்தார். அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தைகள், சாதாரண ஒரு ரிக்ஷாக்காரருடைய மனைவி கூட தன்னுடைய கணவர் பாதிக்கப்பட்டால் அவர் எழுந்து வந்து அந்த பிரச்சனையை, உயிரே போனாலும் பரவாயில்லை, எதுவும் நடந்தாலும் பரவாயில்லை, நான் வருகின்றேன் சண்டைக்கு, நான் வருகிறேன் கையெழுத்து போடுகின்றேன் என்று, அதாவது சட்ட சண்டைக்கு வருகிறேன் என்று போடுகின்றார். ஆனால் இப்படி செய்து விட்டார்கள் என்று அவரும் வேதனையில் எழுதார். அன்று இரவு முழுவதும் நான் தூங்கவே இல்லை.